வணக்கம்ங்க கண்ணு, நான் உங்கள் கோயம்புத்தூர் பொண்ணு. இன்றைக்கி வந்துட்டு காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் என்னென்ன லஞ்ச் செய்யலான்ற மாதிரி பார்க்கலாம். இந்த கரண்டி எத்தனை பேர்த்துக்கு தெரியும் சொல்லுங்கள். யூடியூப்பில் ஜெனின்னு ஒரு அக்கா இருப்பாங்க பார்த்துக்கிட்டிங்களா? டிஃபன் ஐட்டம்ஸு ஷார்ட்ஸில் நிறையா வந்துட்டு ஹஸ்பண்டுக்கு சமைச்சு கொடுக்குற வீடியோ வந்து நிறையா போடுவாங்க. அதில் இந்த லாங் கரண்டி பார்த்துருப்பீங்க. இப்போ எங்கள் ஊர்லேயும் அவைலபிளாக இருக்குது. காலையில் வந்துட்டு கேரட் பீன்ஸ் பொரியல் வச்சுட்டு சாம்பார் வச்சுருந்தோம். சாம்பாரில் வந்துட்டு உருளைக்கிழங்கு, கேரட் பீன்ஸு, கத்திரிக்காயெலாம் போட்டு சூப்பராக வச்சுருந்தோம். காலையில் சமையல் வந்துட்டு சூப்பராக அழகாக பிரமாதமாக முடிஞ்சிச்சு எங்களுக்கு. ஏன்னா அதுக்கு முந்தின நாள் வந்துட்டு nonveg செஞ்சுருந்தோம். nonveg செய்த அடுத்த நாள் கண்டிப்பாக எல்லா வீட்லேயும் சாம்பாரோ இல்லை ரசமோ பொரியலோ இருக்கும். அந்த மாதிரி தான் நாங்கள் ரசமும் சாம்பாரும் பொரியலும் பண்ணியிருந்தோம். ரசம் வந்து ரெசிபி வந்து நான் உங்களுக்கு தனியாக வந்து அப்லோட் பண்ணுறேன். பொரியல் வந்துட்டு நான் பச்சை மிளகா போடாமல் மசாலா ஐட்டம்ஸ் போட்டு தேங்காய் போட்டு கலரி எடுத்து வச்சேன். இதை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கான வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், நான் கமெண்ட் பாக்ஸில் நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். அப்புறமா கொஞ்சம் முட்டை, சாரி, பிள்ளைங்க பரோட்டா கேட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு 2 பரோட்டா வாங்கிட்டு வந்திருந்தாரு. அதில் வந்துட்டு ஒன்று சாப்பிட்டு ஒன்று வச்சுருந்தாங்க. சரி என்ன பண்ணலாம், வெறும் பிச்சு சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும், இருந்தாலும் வந்துட்டு முட்டை பரோட்டா மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு தோசைக்கல் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு எல்லாம் எதுவுமே போடக்கூடாது, வெங்காயம் போட்டுக்கணும், கருவேப்பிலை கொஞ்சோண்டு போட்டுட்டு பச்சை மிளகா போட்டுட்டு இது போட்டோம். தக்காளி கொஞ்சம் ரொம்பலாம் மசிக்க வேணுன்ற அர்த்தம் கிடையாது, கொஞ்சமாக ஒரு 5 நிமிஷம் கொஞ்சம் வெந்தாலே போதும். அதுக்கப்புறமா அடித்து வச்சு ஒரு 3 முட்டை எடுத்து ஊற்றிட்டு அது லைட்டாக கிளறி விட்டாச்சு. அது நான் கிளறி விட்டதுக்கப்புறம் நான் பிச்சு போட்டு அந்த ஒரு பரோட்டாவையும் போட்டு கடை குருமா ஒரு அரை பாக்கெட் இருந்தது, அதையும் ஊற்றிட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தேன். கொஞ்சம் ட்ரை ஆகிட்டுருக்கும். இருந்தாலும் வந்துட்டு ட்ரை ஆகும்போது சரி சூடாக இருக்கும்போது நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி தெரியாது. அதனால் பிரட்டி விட்டுகிட்டே இருந்திங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்புறம் நல்லா ஒரு 2-3 கொத்து கொத்தி விட்டுட்டிங்கன்னா அந்த ரொம்ப பெருசு பெருசாக இருக்கிறதும் கொஞ்சம் மொத்தமாக இருக்கிறதும் சேர்ந்து சாஃப்டாக வந்துடும். This video sponsored by buymote. இந்த ஆப் வந்துட்டு ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச பொருளை ஷாப் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அப்புறம் நைட்டுக்கு வந்துட்டு மாவாட்டி வச்சதுனால தான் பிள்ளைங்களுக்கு தோசைலாம் ஊற்றி கொடுத்தோம். இதில் வந்துட்டு பொடி தோசை, முட்டை தோசை, அப்புறம் ஆனியன் தோசை ஊற்றணும். அதை ஆல்ரெடி ஹஸ்பண்டுக்கு அமுச்சு வச்சாச்சு. அப்புறம் பிள்ளைங்க லாஸ்ட்டாக வந்துட்டு ஆஃப் ஆயில் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டுக்கு, என் சின்ன பொண்ணுக்கு, பெரிய பொண்ணுக்கு எல்லாத்துக்கும் போட்டு கொடுத்துட்டு கிச்சன் ரொம்ப கேவலமாக கிடந்துச்சு. ஒரு வழியாக நீட் பண்ணி எல்லாத்தையும் அந்தந்த இடத்துல சேர்த்து வச்சுட்டு அடுப்பு வந்து வெறும் எம்டியாக இருக்கக்கூடாதுன்னு ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு தூங்குறதுக்கு கிளம்பியாச்சு. பாய்.